நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாகவே தானம் கொடுக்கிறது அப்படிங்கிறது நமக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நல்ல செயல். தானம் செய்யும் ஒவ்வொரு பொருள் இருக்கும், அதுக்குன்னு தனி சிறப்பம்சங்களும் இருக்கும். நீங்கள் தானம் செய்யும் பொருளை வச்சு தான் உங்களுக்கான பலன்களும் கிடைக்கும். அதனால உங்களுக்கு நல்ல பலன்களை உண்டாக்கும் பொருட்களை மட்டும் தான் தானம் கொடுக்கணும். ஆனால் நீங்கள் தானமாக கொடுக்கும் ஒரு சில பொருட்களின் மூலம் உங்களுக்கு கஷ்டங்கள் ஏற்படும் வாய்ப்பும் உள்ளது. அதனால அப்படிப்பட்ட பொருட்களை தானம் கொடுப்பது தவிர்த்து விடுங்கள். அந்த வகையில் தானம் கொடுக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தியும், அப்படி நம்ம அதை மீறி தானம் கொடுத்தா அதனால நமக்கு என்ன பாதிப்புகள் ஏற்படுங்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாம வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நீங்க இப்பதான் முதல் முறையா நம்ம சேனல் வீடியோவை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். தானமாக கொடுக்கக்கூடாத முதல் பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா துடைப்பம். வீட்டில் உபயோகப்படுத்தும் பழைய துடைப்பத்தை தானமாக கொடுக்கறத நிச்சயமா நீங்க தவிர்த்துக்கோங்க. துடைப்பம் மகாலட்சுமியின் அம்சமா பார்க்கப்படுது. அதனால துடைப்பத்தை தானமாக கொடுக்கும் பொழுது மகாலட்சுமி தேவியையும் சேர்த்து கொடுப்பதாகவே அர்த்தம். இதனால் வீடுகளில் பண கஷ்டம் ஏற்படும். அதனால மறந்தும் கூட இந்த துடைப்பத்தை தானமா கொடுக்காதீங்க. பொதுவாகவே பக்கத்து வீட்டில் அல்லது எதிர் வீட்டில் இருக்கிறவங்க ஏதோ ஒரு அவசரத்திற்காக கூட துடைப்பத்தை தானமாக கேட்பாங்க. ஆனால் எந்த ஒரு தருணத்திலையும் நீங்கள் இரவலாக கொடுக்கறத நிறுத்திக்கணும். துடைப்பத்தை நீங்கள் கடனாக கொடுக்கும் பொழுது அடுத்த நொடியே லக்ஷ்மி தேவி உங்கள் வீட்டை விட்டு விலகிடுவாங்க அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஸோ இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்துக்கோங்க. ரெண்டாவதாக கிழிந்த துணிகளை நீங்கள் தானம் செய்யவே கூடாது. கொஞ்சமாக தான் கிழிஞ்சிருக்கு, கொஞ்சமாக தான் அதில் கரை இருக்குது, அதனால் நான் வேற யாருக்காவது அதை கொடுத்துட்றேன், அது மற்றவங்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் பயன்படுத்தின துணிகளை வேற யாருக்குமே தானமாக கொடுக்கக்கூடாது. வஸ்திர தானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தானம். ஆயுளை நீட்டிக்கும் பெரிய புண்ணியத்தை தரும். ஆனால் நீங்கள் புது துணியை வாங்கி தான் தானம் பண்ணணுமே தவிர நீங்கள் பயன்படுத்தின பழைய துணிகளை ஒருபோதும் தானம் செய்தால் உங்களுக்கு தான் வறுமையும் பீடைகளும் ஏற்படும். சில சமயங்களில் இந்த தீபாவளி நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாசு நெருப்பு நம்ம துணிகளில் பட்டிருக்கும். ரொம்ப சிறிய அளவில் தான் அந்த ஓட்டை இருக்கும். அந்த துணிகளையும் தானம் கொடுக்கக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் நெருப்பு பட்ட கிழிந்த துணிகளை தானம் செய்யவே கூடாது. இதையும் நீங்கள் நினைவில் வச்சுக்கோங்க. பயன்படுத்தின துணிகளை தானமாக கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னால் அதில் ஒரு சின்ன விஷயத்த நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு யாரோ ஆடைகளை பரிசளிச்சிருக்காங்க, இல்லை நீங்களே கடைக்கு போய் ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கியிருக்கீங்க. வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த ட்ரெஸ் உங்களுக்கு சரியாக செட் ஆகலை. நீங்கள் போட்டு பார்க்குறீங்க போது உங்களுக்கு அந்த ட்ரெஸ் சின்னதாக இருக்கும் சமயத்தில், இல்லை ரொம்ப பெருசாக இருக்கும் சமயத்தில், இந்த மாதிரியான சூழ்நிலைகளில் நீங்கள் அந்த துணிகளை தானம் செய்யலாம். ஆனால் ரொம்ப நாள் நீங்கள் பயன்படுத்தின அந்த துணி கிழியலைன்னாலும் பரவாயில்ல, அந்த துணியை ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்கள் அந்த துணிகளை தானம் செய்யவே கூடாது. அடுத்ததா உப்பு. இந்த உப்பை கடனாகவோ தானமாகவோ யாருக்குமே கொடுக்கக்கூடாது. நீங்களும் உப்பை கடன் வாங்கக்கூடாது.
மளிகை ஜாமான் நீங்கள் அக்கௌண்ட்டில் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, உப்புக்கு மட்டும் நீங்கள் உடனடியாக காசை கொடுத்துடுங்க. தயவு செஞ்சு உப்பை கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. இதை எப்பவுமே நினைவில் வச்சுக்கோங்க. மகாலட்சுமி வாசம் செய்கிற பொருட்களில் பிரதானமான ஒரு பொருள் தான் உப்பு. எவ்வளவு வேண்டப்பட்டவங்களா இருந்தாலும் உப்பை கடன் கொடுக்காதீங்க. கல் உப்பு, தூள் உப்பு ரெண்டுக்குமே இது பொருந்தும். அடுத்ததா கூர்மையான ஆயுதங்களை நீங்க தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. உதாரணமாக அரிவாள் மனை, கத்தி, கத்தரிக்கோல், ஊசி, சுத்தியல் இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க கடன் மற்றும் தானம் கொடுக்கக்கூடாது. பொதுவா பக்கத்து வீட்டுல நிறைய விருந்தாளிகள் வந்திருப்பாங்க. நிறைய சமைக்கும் போது காய்கறி நறுக்கிறதுக்காக இன்னொரு அரிவாள் மனை இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சு உங்ககிட்ட வந்து கடன் கேட்பாங்க. ஆனா எந்த ஒரு தருணத்திலும் நீங்க கடன் கொடுக்காதீங்க. நம்ம நினைப்போம் இது ஒரு சின்ன ஹெல்ப் தானே அப்படின்னு. ஆனா எந்த விஷயத்துல உதவி செய்யணும் செய்யக்கூடாதுன்னு ஒரு வரைமுறை இருக்கு. அரிவாள்மனையை எக்காரணத்தை கொண்டும் கடன் கொடுக்க கூடாது. நம்ம வீட்டுல விருந்தாளிகள் வரப்போறாங்க, இல்லை எப்பவுமே வருவாங்க, ஒரு அருவாமனை எக்ஸ்ட்ரா தேவைப்படும் அப்படின்னா நம்ம எக்ஸ்ட்ரா ஒன்று வாங்கி வச்சுக்கணும். நீங்களும் கடன் வாங்குறத நிறுத்திக்கோங்க. கடன் கேட்கறவங்களுக்கும் அதை நீங்க கொடுக்கக்கூடாது. அடுத்ததா விளக்கு. உங்க வீட்டுல நீங்க பயன்படுத்தின விளக்கை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கக்கூடாது. நீங்க புதுசா ஒரு விளக்கை வாங்கி அதை தானமா கொடுக்கலாம், இல்லை யாருக்கோ கிஃப்ட் பண்ணலாம். ஆனா இப்போ நீங்க பயன்படுத்திட்டு இருக்க விளக்கு, ஒரு காலத்துல நீங்க பயன்படுத்தின விளக்கை இப்ப பயன்படுத்தாம இருந்தா கூட அதை நீங்க கடனாகவோ தானமாகவோ கொடுத்துறாதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு கடன் வாங்குவாங்க. சில பேர் வீடுகளில் குத்து விளக்குகள் இருக்காது. அதனால டெம்பரவரியா இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்காக அதை கடன் வாங்குவாங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு விளக்கையுமே கடன் கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. அடுத்ததா உடஞ்சு போன முகம் பார்க்கும் கண்ணாடி, உடஞ்சு போன சுவாமி படங்கள், சேதமடைஞ்ச சுவாமி விக்கிரகங்கள் மற்றும் உடஞ்சு போன பொம்மைகள். அது பேங்கான்ல இருக்கலாம், செராமிக்ல இருக்கலாம், இல்ல கண்ணாடியில இருக்கலாம், இல்ல வேறு ஏதாவது ஒரு மெட்டல்ல கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உடஞ்சு போன சேதாரம் அடைஞ்ச பொருட்களை யாருக்கும் நீங்க தானமா கொடுக்க கூடாது. இந்த பொருட்களை கொடுக்கறதால உங்களுக்கு வறுமை மட்டும் இல்லைங்க, பாவத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அடுத்ததா பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்களான தயிர், வெண்ணெய், மோர், நெய் இந்த மாதிரியான பொருட்களை மாலை 6 மணிக்கு மேல் சாயங்காலம் விளக்கு வச்ச பிறகு நீங்க கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. இதுல சிறிய விதி விலக்குகள்லாம் இருக்குங்க. கோவில் அபிஷேகங்களுக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் கொடுக்கலாம், தடையே கிடையாது. அதே மாதிரி முடியாதவங்க, வயதானவங்க, குழந்தைகள் இவங்களுக்கு நீங்க எந்த நேரத்துல வேணாலும் அந்த பொருளை தானமாகவோ கடனாகவோ கொடுக்கலாம். அதுல எந்த தவறும் கிடையாது. இதை தாண்டி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க பொதுவாக உரமோர் கேட்பாங்க. அதை நீங்கள் காலை நேரத்தில் கொடுக்கலாம். மாலை 6 மணிக்கு முன்னாடி நீங்கள் கொடுக்கலாம். மாலை 6 மணிக்கு பிறகுதான் இந்த மாதிரியான பொருட்களை நீங்கள் கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. நெய், பன்னீர், சீஸ் எதுவாக இருந்தாலும் சரி, பால் சார்ந்த பொருட்கள் எதையுமே 6 மணிக்கு மேலே கொடுத்துறாதீங்க. அடுத்த முக்கியமான விஷயம், நீங்கள் பயன்படுத்தின மணி பர்ஸ், ஹேண்ட்பேக் இதை யாருக்குமே கடனாகவோ இல்லை டெம்பரரியாகவோ கொடுத்துறாதீங்க. இன்னும் சொல்லப்போனால் வீட்டில் இருக்கிறவங்களே அதை மாற்றிக்க கூடாது. இப்போ பொண்ணு இருக்காங்க, அம்மாவோ இல்லை கூட பிறந்தவங்களோ அந்த ஹேண்ட்பேக்கை டெம்பரரியாக கொடுக்கக்கூடாது. பசங்க அப்பாவுக்கோ கூட பிறந்தவங்களுக்கோ நண்பர்களுக்கோ யாருமே நீங்கள் பயன்படுத்தின பர்ஸை கடனாகவோ தானமாகவோ கொடுத்துடாதீங்க. புதுசாக வேணும்னா வாங்கி கொடுங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கா இருந்தாலும் சரி, இல்லை வெளியாட்களுக்கு நீங்கள் கிஃப்டாக கொடுக்கறதா இருந்தாலும் சரி, மணி பர்ஸ் ஹேண்ட்பேக்கை தாராளமாக வாங்கி கொடுக்கலாம். பயன்படுத்தினதை தானமாக கொடுக்கக்கூடாது. அடுத்ததா தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். இப்படி அன்னத்தை தானமாக கொடுக்கணும் அப்படின்னா புதிய அன்னத்தை மட்டும்தான் நீங்க தானமாக கொடுக்கணும். பழைய சாதத்தை எப்போதும் தானமாக கொடுக்காதீங்க. அப்படி நீங்க செய்யறதால உங்கள் வருமானத்தை விட அதிகப்படியான செலவுகளை தான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். கெட்டு போன உணவு இருக்கு, இல்லை கெட்டு போற ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய உணவு இன்னும் கொஞ்ச நேரத்துல கெட்டு போயிடும்னு உங்களுக்கே தெரியும். அப்படிங்கிற உணவுகளை தானமா மறந்தும் கூட கொடுக்கக்கூடாது. அன்னதானம் ரொம்ப பெரிய தானம். ஆனா இந்த மாதிரியான கெட்டுப்போன உணவுகளை தானம் செய்யும் போது மிகப்பெரிய பாவங்கள் தான் நமக்கு வந்து சேரும். அதனால இந்த விஷயத்துலயும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சாப்பாட்டு விஷயத்தை தானம் செய்யும் பொழுது அது நல்லா இருக்கா இல்லையான்னு நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதை தானம் கொடுங்க. ஏன்னா நமக்கே தெரியாம ஒரு சில வேலைகளை அது கெட்டு போயிருக்கலாம். நம்ம தெரிஞ்சு செஞ்சிருக்க மாட்டோம். இருந்தாலும் தெரியாம செஞ்சாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் நமக்கு பாவங்களை கொண்டு வந்து சேர்க்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க அன்னதானம் செய்யும் பொழுது. அடுத்ததா பாய் தானம் செய்யக்கூடாது. நம்ம பயன்படுத்தின பாய் பழசாகிடுச்சுன்னா அதை நீங்க குப்பையில தூக்கி போடலாமே தவிர வேற யாருக்குமே அதை நீங்க தானம் கொடுக்கக்கூடாது. இது பாய் மட்டும் இல்லைங்க, நம்ம பயன்படுத்திய படுக்கை பெட்டாக கூட இருக்கலாம், நம்ம போத்திக்கிற பெட்ஷீட்டாக கூட இருக்கலாம். இது அனைத்துமே பழசாகிடுச்சுன்னா தூக்கி போட்டுடுங்க. தயவு செஞ்சு யாருக்குமே தானம் கொடுக்காதீங்க. இதுவும் நமக்கு வறுமையை தான் உண்டு பண்ணும். இன்னொரு முக்கியமான விஷயம், புது பாய்களை நீங்கள் தானம் கொடுக்கலாம். புதுசாக நீங்கள் கடையில் வாங்கி மற்றவங்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆனால் பயன்படுத்தின பெட்டு, பெட்ஷீட்டு, பாய் இந்த மாதிரியான பொருட்களை தான் நீங்கள் கடனாகவோ தானமாகவோ கொடுக்கக்கூடாது. அடுத்ததாக நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிற அல்லது ஆல்ரெடி நீங்கள் பயன்படுத்தின குடம், இதை நீங்கள் தானமாகவோ கடனாகவோ எந்த நேரத்திலும் கொடுக்கக்கூடாது. ஓட்டை குடமாக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கொடுக்கக்கூடாது. உதாரணத்துக்கு நிறைய பேர் வீட்டில் குடம் ஓட்டை ஆகிடுச்சுன்னா பக்கத்து வீட்டில் கார்டன் வச்சுருக்காங்க, செடி வளர்க்குறாங்கன்னா அங்கே கொடுத்துருவாங்க. தயவு செஞ்சு அந்த தவறை மறந்தும் செஞ்சிடாதீங்க. இதுவும் உங்களுக்கு வறுமையை கொண்டு வந்து சேர்க்கும். அது மட்டும் இல்லை, தொடர் செலவுகளையும் கொண்டு வரும். மேலும் ஓட்டை குடங்களை நம்ம வீட்லையும் பயன்படுத்தக்கூடாது. மெட்டல்ல இருக்கக்கூடிய குடமா இருந்தாலும் சரி, அதை நீங்கள் கடையில் கொடுத்து சரி செஞ்சுடுங்க. பிளாஸ்டிக்காக இருந்தாலும் உங்களால் சரி செய்ய முடிஞ்சால் அதை யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா எடைக்கோ இல்லை குப்பையிலையும் நீங்கள் தூக்கி போட்டுடுங்க. யாருக்குமே கொடுத்துடாதீங்க. தானம் செய்வதால் எப்பொழுதுமே நன்மைகள் தான் உண்டாகும் அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் தானம் செய்வதற்கு முன்பு எந்த பொருளை தானம் செய்தால் என்ன பலன் கிடைக்கும்ங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தானம் கொடுங்க. இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சில பொருட்களை தானமாகவோ கடனாகவோ கொடுப்பதன் மூலம் நமக்கு தான் அது வறுமையை உண்டு பண்ணும்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த மாதிரியான பொருட்களை தானம் கொடுக்காதீங்க, மற்றவங்க கிட்ட இருந்தும் வாங்காதீங்க. மேலும் நீங்க எந்த மாதிரியான பொருட்களை தானமாகவோ கடனாகவோ வாங்க மாட்டீங்க? உங்க வீடுகளில் எந்த மாதிரியான பழக்க வழக்கம் இருக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நாங்க நம்புறோம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் கூட மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல ஆச்சரியமூட்டும் தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம TN trend YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் செட் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறோம். இப்படிக்கு TN trend admin Karthik, voice artist Swathi. நன்றி, வணக்கம்.